ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதே ஜெய் குரு பிரசுராவ் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்சிலா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஐப்பசி மாத ராசி பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஐப்பசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று நாற்பத்தி நாலுக்கு நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த மா இப்போ நான் சொல்றது வந்து திருக்கணிதப்படி நான் சொல்கிறேன் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அமைப்புப்படி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது நிறைய மாற்றங்கள் இருக்குது ஃபஸ்ட்டு ஏன்னா குருவே அதிசாரமாக வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு தான் வராரு அந்த அதிசாரமாக வந்து உங்களுடைய ராசிக்கு ரொம்ப ரொம்ப நிறைய மாற்றங்களை கொடுக்க போறாரு அதே மாதிரி மூணாம் இடத்துல சுக்கர நீச்சமாய் நீச்ச பங்க யோகம் நாலாம் இடத்து பதவி ஸ்தானத்தில் சூரியன் என்ன ஆகிறாரு உங்களுக்கு நீச்சமாயி நீச்ச பங்க யோகம் ரெண்டு கிரகங்கள் நீச்சமாயி நீச்ச பங்க ராஜயோகம் பெறுது அதே மாதிரி ஒரு கிரகம் உச்சம் பெறுது பரிவர்த்தனையில் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு ஐந்து கூடைய அதிபதி செவ்வாய் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு நல்ல ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் வந்து ஆட்சி பெறுறாரு அது வந்து குரு வந்து உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாம் பருவை ஐந்தாம் இடத்தை பார்க்கறாரு அப்போது மங்கள யோகம் இது நல்ல அதிர்ஷ்டம் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு நல்ல அதிர்ஷ்டம் உறுதியாக உண்டு செவ்வாயை குரு பார்க்குறதுனால குரு மங்கள யோகம் இருக்கு திடீர்னு ஒரு அமைப்பு என்ன அமைப்பு அப்படின்னா வீடு வாங்குறது வாகனம் வாங்குறது தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது இந்த மாதிரி அமைப்பு திடீர்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் காசு காசு எல்லாம் தேடி வரது ஒரு பெரிய உதவி நீங்கள் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க உங்களுக்குன்னு தானாகவே ஆதரவு கரங்கள்லாம் நீட்டும் அதாவது நீங்கள் உதவி யார்ட்டது கேட்குறதுக்கே கூச்சப்படுவீங்க பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு என்ன இயல்பு அப்படின்னா எப்போவுமே உதவி மற்றவங்களுக்கு செஞ்சு செஞ்சு பழக்கப்பட்டு தான் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது விட்டு கேட்குறதுக்கு ரொம்ப தயங்கி தயங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்பாங்க ஆனால் இந்த மாதம் உதவிகள் தானாகவே கிடைக்கும் உங்களுக்கு அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க கஷ்டமான சூழ்நிலைகள் போது கடவுள் உங்களை கைவிட ஆண்டவன் இடத்துல இருந்து உதவியை அனுப்புவாரு அந்த இடத்தை நீங்க பிடிச்சுக்கங்க கட்டாயம் உங்க பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் நீங்க மேலே வந்துடுவீங்க கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் உங்களுக்கு வரப்போகுது ஏன்னா ஆறுக்குடைய குரு உங்களுடைய ராசியில் வந்து உச்சம் பெறாரு அப்போ கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்க போகுது அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வருது தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குங்க தொழிலில் நல்ல வருமானம் ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உங்களோட இந்த மாதம் வந்து பிறக்கிறது உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி யாரு சந்திரன் அவர் ரெண்டாம் இடத்துல இருக்காரு அப்போ காசு பணம் நிறைய வரக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் அதே மாதிரி வந்து உங்களுக்கு சனியுடைய தாக்கமும் குறைஞ்சிருச்சு சனினால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து ஒரு தீராத அவமானங்கள் அல்லது மன ரீதியாக பிரச்சனைகள் ஹெல்த் ரீதியா பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள் கொடுப்பாரு சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்க காளி தேவியோ அல்லது வந்து துர்கா தேவியோ காளி அல்லது துர்கை இவங்களுக்கு ராகு காலம் ஒன்பது மணில பத்தரை மணி அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லெண்ண தீபம் ரெண்டு தீபம் போடுங்க சில பேர் வந்து எலுமிச்ச பழம்ல வந்து பண்றாங்க எலுமிச்ச பழ தீபம் வந்து வேற விஷயத்துக்காக போடுறது பலி கொடுக்கறது அது சமம் அதனால வந்து எலுமிச்சை மலர் தீபம் இப்போதைக்கு வேண்டாம் அது உங்களுக்கு மோசமான திசாபுத்தி காலங்களை மட்டும்தான் போடணும் மற்ற டைமில் வந்து நீங்கள் நார்மலாக மண் விளக்கு இருக்குல்ல அகல் விளக்குலையே போடலாம் அதில் வந்து நீங்கள் தீபம் போடுங்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க அப்படியே வந்து ஒரு பனி மூடி இருக்குது அப்படின்னா சூரியனுடைய ஒளிப்படும் போது அப்படியே விலகும் இல்லை அதே மாதிரியே அன்னையுடைய பெரும் கருணை வந்து உங்களுக்கு பிரச்சனையிலலாம் இருந்து விளக்கு கொடுத்துருவாங்க நிறைய நல்ல அமைப்புகள் இருக்குது தொழில் ரீதியாக நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இருக்கு மூணாம் இடத்துல நல்ல கிரகங்கள் இருக்கு அதே மாதிரி பதவி ஸ்தானம் உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஒரு இதுக்காக தொழிலுக்காக வந்து பார்த்திங்கன்னா இடம் வாங்கக்கூடியது வாகனங்கள் வாங்கக்கூடியது இந்த அமைப்புகள்லாம் இருக்குது நல்ல வருமானமும் நிரந்தர வருமானமும் உண்டு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குல ப்ரொமோஷன் உறுதியாக இருக்குங்க ஆறுக்குடைய குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து ஒன்பதாம் இடம் தான் ப்ரமோஷன் அதை பார்த்து உங்களுடைய ராசியில் இருக்கனால உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உறுதியாக ப்ரொமோஷன் இருக்குது அதே மாதிரி ந நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்குது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ நீண்ட தூர பிரயாணங்கள் அலைச்சல்கள் எக்கச்சக்கமாக இருக்கும் இந்த அலைச்சல்கள்லாம் ஆதாயமாக உங்களுக்கு மாறும் சோர்வாக இருக்கும்போது மன ரீதியாக சோர்வாக இருக்கும்போது உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கவங்க யாரையும் நம்பாதீங்க உங்களையே ராங் ரூட்டில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது உறுதியாக இருக்குது அதனால் வந்து உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும்போது உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருப்பாங்கள அவங்கள கேளுங்கள் அல்லது வந்து நெகட்டிவாக என்ன இருக்கோ உங்களை பற்றி என்ன நெகட்டிவாக சொல்கிறாங்களோ உங்களை பற்றி பாசிட்டிவாக சொல்கிறாங்களோ ரெண்டையுமே அலசி ஆராயிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க உங்க கூட பாசிட்டிவாக சொல்லி உங்களை வந்து ராங் ரூட்லேயும் அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால பொதுவாக இந்த மாதம் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க இனிமேல் உங்களுக்கு கஷ்டம்லாம் கிடையாது இந்த மாதத்துலேருந்து இருந்து நிறைய விடி விடிவு காலம் தான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்து ஒவ்வொரு பிரச்சனையாக இருந்து நீங்கள் வெளியில் உண்டான அமைப்புகள் இருக்கு நீங்கள் ரொம்ப நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்க தான் இயல்பாவே அந்த ஹார்ட் ஒர்க் எல்லாத்துக்கும் நல்ல பலன்கள் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்கு <hideic> படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் வந்து டைவெர்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஆரம்ப கல்வி ஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல கேது அதே மாதிரி நாலாம் இடத்துல ஒரு கிரகம் நீச்சமாக இருக்குது புக்கு எடுக்கும்போது குழந்தைங்க என்ன செய்வாங்க இன்ஸ்டாவில் ரீல்ஸை பார்த்துக்கிட்டு உக்காந்துருப்பாங்க செல்ஃபோனில் தான் எனக்கு ஹோம்ஒர்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க இன்ஸ்டாவில் போய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அதனால் பேரண்ட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும் படிக்கக்கூடியவங்க படித்தாதான் வாழ்க்கை இல்லை அப்படின்னா நீங்கள் நினச்ச விஷயங்களை அடைய முடியாது அப்புறம் லாஸ் உங்களுக்கு தான் அதனால் படிப்பில் ரொம்ப கவனமாகவும் கான்சன்ட்ரேட்டாகவும் இருக்கணும் அதே மாதிரி உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்கும் சரிங்க நல்ல அமைப்புகள் இருக்குது நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி பதவி ஸ்தானத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருக்குது நாலாம் இடத்துல யார் சூரியன் வந்து நீச்சமாக இருக்கார் இந்த அரசாங்க பதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டுருப்பீங்களா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று ரெண்டு மார்க்கில் ஜஸ்ட் மிஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஆனால் நீங்கள் வந்து நீச்சபங்க ராஜயோகம் இருக்குது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் வந்து வில்வத்தால் காலையில் அதாவது ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள காலையில் அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணி ஏழு ஆறு டு ஏழு வந்து சூரிய ஹோரை வருது அந்த ஹோரையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி சிவபெருமான் கிட்டே எனக்கு ஒரு அரசாங்கத்தில் நல்ல பதவி கொடு பகவானேன்னு வேண்டிக்கங்க கட்டாயம் உங்களுக்கு கிடச்சிரும் இந்த பதவி ஜஸ்ட் மிஸ் ஆகிறது வந்து அப்படியே உங்களுக்கு மாறி நல்ல அமைப்பு நல்ல ஒரு பதவியில் போய் உட்காரக்கூடியது இருக்குது ஏன்னா நீச்சபங்க ராஜயோகம் பெறாரு சூரியன் அதனால் அமைப்பு இருக்கு அதே மாதிரி மூணாம் இடத்துல வந்து ஒரு கிரகம் நீச்சபங்க ராஜயோகம் பூர்வீக சொத்துக்கள் வரதுக்குண்டான அது உண்டான பாக பிரிவினை கிடைக்கிறது அதே மாதிரி இளைய சகோதரன் சகோதரி வழியே ஆதரவுகள் இருக்கு அவங்களுடைய ஆதரவுகளும் இதுவும் நீங்கள் தேடிக்கீங்க நல்ல சுமூகமான உறவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு புதிய புதிய முயற்சிகள் சிறு தூர பிரயாணங்கள் அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட இதில் இந்த மாதம் இருக்கு அலைச்சல்களை பார்க்காதீங்க ஆனால் அந்த அலைச்சல் எல்லாமே உங்களுக்கு மன மகிழ்ச்சியாகவும் ஆதாயத்துலேயும் தான் முடியும் அதில் எந்த டவுட்டுமே நீங்கள் பட வேண்டாம் பொதுவாக பெண்களுக்கு பெண்களுக்கு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு உங்களுடைய கணவர்கிட்ட வந்து நிறைய ஆதரவுகள் தேடி வரும் உங்களுக்கு பொதுவாக கடகராசிக்கு ஏழாம் இடத்தை வந்து குரு பார்க்குறதுனால ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும் ரெண்டாவது ஒருத்தர் ஒருத்தர் உதவி நல்ல ஹெல்ப் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் ஒருத்தர் மூலிமா இன்னொருத்தருக்கு அதாவது கணவன் மூலியமாக மனைவிக்கும் மனைவி மூலிமா கணவனுக்கும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறது சுக்கரன் பார்க்குறாரு சகலவிதமான சௌபாக்கியங்கள் கிடைக்கும் உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே தேடி வர ஆரம்பிச்சிரும் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணி ஒரு கோவிலுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது திடீர் திருமணம் ஆகிறதுக்கு ஏன்னா குரு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு செவ்வாய் ஆட்சி பெறாரு திடீர்னு ஒரு லவ் மேரேஜ் ஆகிறதோ அல்லது வந்து ஒரு மேரேஜுக்கு போயிருப்பீங்க அங்கே வந்து அந்த கல்யாணத்தில் பொண்ணும் அப்படியே மிஸ் ஆகி அந்த இடத்துல போய் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே வந்துடும் அதாவது இந்த ஒன் மந்த்துக்குள்ளே குருபலத்தில் வரும் அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க திடீர் திருமணம் அப்படிங்கிறது கடக ராசிக்கு இருக்குது ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் பேபிக்கு உண்டான வாய்ப்புகள் குரு கொடுத்துருவாரு குரு ஐந்து பார்க்குறாரு ஏழை பார்க்குறாரு ஒம்போதை பார்க்குறாரு அதனால் புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு உங்களுக்கு குருபலம் இருக்குது நிறைய நீங்கள் நினச்ச விஷயங்கள் சாதிக்க முடியும் நல்ல காசு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது சுக்ரன் ஒரு பதினொன்று உங்களுக்கு பதினொன்று கூடைவர் மூணு மூணாம் இடத்துல நீச்ச பங்க ராஜயோகம் இருக்கனால திடீர்னு எதிர்பார்க்காத வகையில் பணம் லாட்ரி புதையல் இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு பெண்களுக்குலாம் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு அதே மாதிரி தாயாருடைய வழி சொத்துக்கள் வரதுக்கு உண்டானது இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சாதகமாக மாறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஆறு குடையவர் உச்சம் பெறாரு உங்களுடைய ராசியில் அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஹெல்த் ரீதியாவோ மைண்ட் ரீதியாவோ கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும் அதுல இருந்து வெளியில வரணும் ஹெல்த்னா டக்குன்னு டாக்டர் பாத்துருங்க மனசு தெரியல அப்படின்னா டக்குன்னு மெடிடேஷன் பண்ணுங்கள் அல்லது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் மூவ் மூவ் ஆன் ஆகுங்க அதுதான் ரொம்ப நல்லது ஸ்டக் ஆயிட்டீங்க அப்படின்னா இதுதான் ராகு கேதுக்கு வேணும் அதனால் ராகு கேதுக்களுக்கு அதை கொடுக்கக்கூடியங்க இடத்த கொடுக்காதிங்க அந்த இடத்துல இருந்து மூவ் ஆன் பண்ணி உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குமோ அந்த விஷயத்தில் இது பண்ணுங்க பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அந்த இடத்துல இருந்து வெளில வந்துட்டு வேறு அறிமுகம் இல்லாத நம்பர்கிட்ட கூட நீங்கள் பேசுங்க என்னமோ அவங்க பேசிட்டு போகிறாங்க டைம் போகும்ல அந்த மாதிரி ஏன்னால் மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது ராகு கேதுக்கள் அதுக்கு இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா டிப்ரெஷன்க்குள்ளே போயிட்டோம்னா வெளியில வர்றது கஷ்டம் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அரசாங்க உதவி அரசாங்க உதவிகள்லாம் கிடைக்கும் ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல நீச்சபங்க ராஜியோகம் இருக்கனால அரசாங்க உதவிகள் அரசாங்கம் மூலயமா ஆதாயம் கிடைக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கு இது ரொம்ப சூப்பரானது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல அமைப்புகள் ஒரு பதவி கிடைக்கும் திடீர்னு எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க உங்களுக்கு முன்னாடி சீனியர் இருந்தால் கூட அவங்க ஏதாவது ஒரு அலுகேஷனில் போய் நீங்கள் அந்த இடத்துக்கு ப்ரோமோஷன் போகிறதுக்குள்ள நம்ம நீங்க எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க நமக்கு இப்படி ஒரு ஃபீல்டான அந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொடுத்துருவாரு அரசியல்வாதிகளுக்கு இது சூப்பரான டைமு குருபலம் இருக்கு சுக்கரபலம் இருக்கு இது எல்லாமே டாப்பாக இருக்கனால உங்களுக்கு பெரிய லெவல்ல வந்து சப்போர்ட் கிடைக்கும் கட்சியுடைய தலைமையிடம் பாராட்டும் பெரிய பெரிய இடத்துல இருந்தாலும் பேச்சுவார்த்தைகள் இருக்கும் ஒரு நல்ல பொறுப்புகள் இருக்கும் மக்களுடைய பலதரப்பட்ட ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும் அது மூலயமா நீங்கள் வெற்றி வாகையே சூடக்கூடிய அமைப்புகள் இருக்குது கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு சூப்பரான டைமு இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க மூணாம் இடத்துல சுக்கிர நீச்சம் ஏன்னா சோசியல் மீடியா அப்படிங்கிறதே மூணாம் தான் மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுத்துருவார் நெகட்டிவோ பாசிட்டிவோ ஆனால் நீங்கள் ஒரே நைட்டில் வைரலாக கொண்டான அமைப்பு அதே மாதிரி ஒரு ஃப்ரேம் உங்களுக்குன்னு ஒன்று செட் ஆகும் நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு சென்று உங்களுடைய நிகழ்ச்சியை நடத்துறது பாராட்டுகள் கிடைக்கிறது குரு உங்களுக்கு வந்து இடத்தை ஒரு நல்ல அங்கீகாரங்கள் விருதுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பு வளர்ச்சி பிரம்மாண்டமான வளர்ச்சியாக இருக்கும் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமாகிறதுக்கு அமைப்புகள் இருக்கு காசு பணம் இந்த மாதிரி விஷயங்களும் நல்லா இருக்கு ஹெல்த் ரீதியாக கொஞ்சம் பார்த்து அதுதான் உங்களுக்கு பெரிய பெரிய பாதிப்பை கொடுக்கும் அதனால் அதனால மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி உங்களை நீங்க கட்டாயம் கவனிச்சுக்கிட்டு தான் ஆகணும் மற்றபடி ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கு நிறைய நல்ல பலன்கள் தான் இருக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்ணுறேன் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்